இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் நவகிரகங்கள்லேயே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அதிசார பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். அதாவது ஒரு கிரகம் தன்னுடைய இயல்பை மீறி வேகமாக இன்னொரு ராசிக்கு போகிறது, மறுபடியும் அதே ராசிக்கு திரும்பி வந்துச்சு அப்படின்னா அது வக்கரம். வேகமாக போகுது அப்படின்னா அது அதிசாரம். அந்த ஒரு வகையில் குரு பகவான் இப்போது மிதுனம் ராசியில் இருக்கார். ஐப்பசி ஒன்றாம் தேதி, அதாவது விசுவாவசு வருடம் ஐப்பசி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை, அன்றைய தினம் சனி பிரதோஷம். ஆங்கிலத்துக்கு அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு பகவான் மிதுனம் ராசியில இருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. கடகராசி அப்படிங்கிறது குரு உச்ச வீடு. அப்போது குரு உச்சம் தொட போகிறாரு அப்படிங்கிறது தான் இந்த அதிசார பெயர்ச்சி நமக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு. எத்தனை நாளைக்கு ஜோசியரே அங்கே இருப்பார் அப்படின்னா அக்டோபர் பதினெட்டாம் தேதியில இருந்து டிசம்பர் மூன்றாம் தேதி வரைக்கும் ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் குரு பகவான் உச்சத்தை தொட்டு உங்களுக்கு அற்புதமான ஒரு யோக பலன்கள் அப்படிங்கிறத வழங்க போகிறாரு.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் முந்நூறு ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலும் நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கேட்டுக்கலாம். சரிங்க, உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத டைம் ஸ்பி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம உங்கள் ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது உங்கள் ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சார பலன்கள் அடிப்படையில் கடைசி ஒரு வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ஒரு வருடங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்த நேரங்களில் நீங்கள் என்ன செய்யணும், அதாவது ஜாதகத்தின் அடிப்படையில் இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு எல்லாமே சொல்லிடுவோம். இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டு கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதும், நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவோம். நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட்டு ஒரு மெசேஜ் அல்லது ஒரு ஃபோன் கால் பண்ணாலே போதுங்க. சரி வாங்க, நாம் வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது காலபுருஷனுக்கு ஒன்பதாவது வீட்டுக்கும் பன்னிரெண்டாம் வீட்டுக்கும் அதிபதி குரு பகவான். தந்தை, தெய்வ அருள், அதிர்ஷ்டம், உயர்கல்வி, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு பாக்கியஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. அதே போல் அயன சயன போகம், செலவுகள், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய இடத்துக்கும் குரு தான் அதிபதி. அப்படிப்பட்ட குரு பகவான் உச்சம் தொட போகிறாரு அப்படின்னா எல்லா ராசிக்காரர்களுக்குமே அப்படியே ஒரு நெருப்பு மாதிரி எரியும் வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். நம்ம கிட்டேயே யாரும் வர முடியாது. அந்த அளவுக்கு எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கை, எதிரிகள் இருந்தால் வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு அத்தனையுமே ஐம்பத்தி இரண்டு நாட்கள் குரு பகவான் ஆட்டமாக ஆட போகிறாரு. குரு விளையாடல் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுதான் உங்களுடைய ராசிக்கு குரு என்ன கொடுக்க போகிறாரு, இந்த ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்குமா, மாற்றம் நடக்குமா, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் பார்த்துடலாம். கடகம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு அதிசார பெயர்ச்சி ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வரைக்கும் குரு பகவான் இருந்த இடம் அப்படிங்கிறது பனிரெண்டாவது இடம், அதாவது விரயஸ்தானம், நம்மளுடைய செலவுகளை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இருந்தாலும் குரு வந்துட்டு உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு நல்லது ஒரு செலவுகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்திருக்கும். ஆனால் காசு பணம் பத்து ரூபா அப்படிங்கிறது கையில் இல்லை. எப்படியும் செலவு அப்படிங்கிறது ஆகி போச்சு. திரும்ப வாழ்க்கையில் சம்பாரித்த காசு எல்லாத்தையுமே ஒரு முதலீடாக போட்டேன், இல்லை ஒரு இடத்த வாங்கி விட்டேன், இல்லை ஒரு வீட்டை கட்டி விட்டேன், இல்லை ஏதோ ஒரு இடத்துல செலவு பண்ணி விட்டேன். அந்த காசு பணம் பத்து ரூபா கூட இப்போ இல்லை. ஆனால் ஜீரோவில் இருந்து தான் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலமையில தான் இருக்கிறீங்க. இப்போது பன்னிரெண்டாவது இடத்துல இருந்த குரு பகவான் உங்களுடைய சொந்த ராசிக்கே வரப்போகிறாரு. அதாவது குரு பகவான் இருக்கும் இடம் பால், பார்க்கும் இடம் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அப்போ குரு உங்களுடைய ராசிக்கே வராரே, இருக்கக்கூடிய இடம் பாலாயிருமே அப்படிங்கிறது எல்லாமே சில சிந்தனைகள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் அதை பற்றி நீங்கள் பெருசாக பயப்பட வேண்டியதில்லை. பொதுவாகவே ஜென்மத்தில் குரு இருக்கார் அப்படின்னா அவர் இருக்கிறது ஒன்று, இல்லாதது ஒன்று, எதுவுமே வந்து செய்ய மாட்டார். இது யாருக்கு அப்படின்னா மற்ற ராசிக்காரர்களுக்கு. ஆனால் கடக ராசிக்காரர்களுக்கோ தனுசு ராசிக்காரர்களுக்கோ இல்லை மீனம் ராசிக்காரர்களுக்கோ குரு ஜென்மத்தில் இருந்தால் அது நன்மை. ஏன் அப்படின்னா தனுசும் மீனமும் வந்து குருவுடைய ஆட்சி வீடு அப்படிங்கிறதுனால ஜென்மத்தில் அவங்களுக்கு இருந்திருந்தால் ஆட்சி பெற்று உட்கார்ந்துருப்பார். உங்களை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய உச்ச வீடே உங்களுடைய வீடு தான். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு சாதாரணமாக வரல, வந்து உச்சமடைய போகிறாரு. அப்போது தனக்கு உச்ச வீட்டில் வந்து அந்த வீட்டுக்கே யாராவது தொந்தரவு செய்வாங்களா? அது நம்ம ஒரு சொந்த பந்த வீட்டுக்கு வந்து போகிறோங்க, இருக்கிறதுலையே நமக்கு ராஜ மரியாதை அப்படிங்கிறது ஒரு வீட்டில் கிடைக்கும். அப்பா செம்ம மரியாதைடா, நல்லதொரு மரியாதை கொடுக்குறாங்க, நல்ல கவனிப்பு. அப்படிப்பட்ட சொந்தக்காரங்க வீட்டில் போயிட்டு அவங்களுக்கு நாம் ஏதாவது தப்பு செய்ய நினப்போமா, இல்லை கஷ்டம் கொடுக்க நினப்போமா, இல்லை சோதிக்க நினப்போமா? அப்படிலாம் பண்ண மாட்டாங்கல்ல. அப்படிப்பட்ட உச்ச வீடு தான் கடகராசி அப்படிங்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்தில் உட்கார்ந்தாரு அப்படின்னா கொடி கட்டி நீங்கள் பறக்கலாம், கோட்டை கட்டி ஆளலாம்.
இப்படி தான் இந்த குரு உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறத செய்வார். அதோட ஏற்கனவே பன்னிரெண்டாவது இடத்துல இருந்துக்கிட்டு செலவுகளை கொடுத்தாரு இல்லைங்களா? சில பேருக்கு அந்த செலவால் கடன் பட்டிருக்கலாம். சில பேர் வீடு கட்டி குடி போகவே முடியாமல் போட்டு இழு இழுன்னு இழுத்து ஒரு வழியாக மல்லு கட்டி இவங்க சேர்த்து இருந்திருப்பீங்க. அதில் ஒரு பத்து ரூபா கடன் அப்படிங்கிறது வந்திருக்கும். கை நீட்டி யார்ட்டையாவது வாங்கியிருந்திருப்பீங்க. ஒரு வங்கி கடன் இருக்கலாம், நகை நட்டெல்லாம் அடகுக்கு போயிருக்கலாம். இந்த மாதிரியான நிலைமை அப்படிங்கிறது இந்த ஐம்பத்தி ரெண்டு நாட்களில் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியில இருந்து டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதிக்குள்ளே நகை நட்டு அப்படிங்கிறத அடகு வச்ச நகையெல்லாம் மீட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துடலாம். கைமாத்தா வாங்கின கடனை அடைச்சிடலாம். பெருசாக நெருக்கடி அப்படிங்கிறது இருக்காது. ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கிறோம், பத்து ரூபா சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம், பின்னால் பார்த்துக்கலாம் நல்ல நேரம் அப்படிங்கிறது வரப்போ அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு கடனை பூராவே அடைச்சி ஒரு கௌரவத்தோட ஒரு மன நிறைவான ஒரு வாழ்க்கை, நிம்மதியான ஒரு உறக்கம் அப்படிங்கிறத கொடுப்பார். இதே காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் இருக்கார். ஒன்பது அப்படிங்கிறது சொந்த வீடு அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய இடம். அங்கே சனி இருந்தார் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக சொந்த வீட்டால் கடன் அப்படிங்கிறத கொடுத்துருந்துருப்பார். அது புது வீடு கட்டியிருக்கலாம், இல்லை கட்டின வீட்டை பராமரிப்பு பணி, போக்குவரத்து இதெல்லாம் பார்த்துருக்கலாம். சொந்த வீடு இல்லாதவங்க கூட வாடகை வீடு மாற்றி அதுக்கு ஒரு பெரிய வாடகையை கொடுத்துட்டு அலைஞ்சிட்டு இருக்கணும். அப்படி தான் இருந்திருக்கும் அந்த நிலைமை அப்படிங்கிறது. அது இனிமேல் உங்களுக்கு இருக்காது. இப்போது குரு பார்க்க சனி புனிதப்பட்டு போகிறாரு. அதுக்காக தான் ஒன்பதில் சனி இருக்கிற சொல்கிறாங்க. இப்போ மீனம் ராசியில் இருக்கக்கூடிய சனியே கடகத்துக்கு வந்த அந்த குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்த்து முடிச்சிடுறாரு. அப்போது குருவுக்கு அஞ்சு ஏழு ஒன்பது இந்த பார்வை அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாவது வீட்டை விருச்சக ராசியை பார்க்குறாரு. அப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறது வளமடையுது. குலதெய்வ கோவிலுக்கெல்லாம் போயிட்டு பிரார்த்தனை பண்ணுவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது இதுதான். ஏன் அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சமாளிச்சிடலாம். ஆனால் ஒருத்தவங்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லை அப்படிங்கிறது பெரும் சோகம். எங்கேயாச்சும் நாம் கல்யாணம் பண் கல்யாணம் கல்யா கல்யாணம் பண்ணிவிட்டு க கல்யாணம் மனைவியாக ஒரு கல்யாண வீட்டுக்கு இல்லை சுப வீட்டுக்கு போகணும் அப்படின்னா கூட என்னப்பா அஞ்சாறு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆச்சு, ஒன்றும் இல்லையா ஒன்றும் இல்லையா அப்படி சொல்லிட்டு கேள்வியை கேட்டு கொன்றுவாங்க நம்மளை. ஸோ இதுக்காகவே நம்ம போக மாட்டோம். விருந்து விசேஷங்களுக்கு எல்லாமே மனைவி வீட்டில் விட்டுட்டு தனியாக போவாங்க. பொம்பளைங்களாக பார்த்து மனசை கேட்டு சங்கலப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எதுக்கு அப்படின்னு. ஸோ அப்படி ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே இப்போ குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி சில பேருக்கு பிள்ளைகளை பற்றின ஒரு கவலை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இன்னும் சில பேருக்கு ஆண் வாரிசு இல்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும். அது எல்லாமே இப்போது தீர்ந்துடும், கவலைப்பட வேண்டியதில்லை. அதோட பிள்ளைங்க வந்து சரியாக படிக்க மாட்டேங்குது, ஒரு பொறுப்பு இல்லாமல் இருக்குது, என்ன சொல்லி கொடுத்தாலும் மண்டையில் ஏற மாட்டேங்குது, என்ன போ அப்படின்னு இருந்த பிள்ளைகள் எல்லாம் கூட இப்போது கல்வியில் ஒரு நல்லதொரு வளர்ச்சி அப்படிங்கிற அடையிறதை பார்க்க முடியும். அதே மாதிரி படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகாத பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும். பொறுப்பு இல்லாமல் இருந்த பிள்ளைகளுக்கு பொறுப்பை உணர்ந்து வருவாங்க. இது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அப்படிங்கிறதுனால அதிசாரம் உங்களுக்கு அற்புதமாக இருக்க போகுது. அதே மாதிரி பூர்வீக சொத்துல பங்கு பாகம் பிரிச்சுக்கலாம். பாட்டம் சொத்து முப்பாட்டம் சொத்து இருக்குது, கேஸில் இருக்குது, போகுது வருது அப்படின்னா எல்லாம் சரியாகி சொத்து சுத்தமாக உங்கள் கைக்கு வந்து சேரும். அதை வச்சு நீங்கள் ஒரு வாடகை வியாபாரம் பண்ணலாம், இல்லை விற்றுப்புட்டோ வச்சுப்புட்டோ ஏதோ ஒரு தொழில் அப்படிங்கிறத பண்ணலாம். அதே மாதிரி ராசிக்கு ஏழாவது வீட்டில் அவருடைய பார்வை இருக்குது அப்படிங்கிறதுனால நண்பர்கள் நம்பிக்கை தரும் விதத்தில் நடந்துப்பாங்க. சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. நண்பர்கள் மத்தியில் மதிக்கப்பட படக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. திருமணமாகாத கடகராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும். மனைவி மூலியமாக சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது வரும். மனைவிக்கு வேலை கிடைக்கலாம். அந்த ஒரு காலகட்டத்தில் அமையக்கூடிய பெண் வந்து நல்லதொரு அழகா ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்களாக, பெண்களுக்கு வந்து கணவர் நல்லதொரு கணவர் நல்ல குடும்பத்தை சேர்ந்தவராக நல்ல உத்தியோகத்துக்கு போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ வரன் பார்க்குறதுக்கு இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கூட்டு தொழில் அப்படிங்கிறதும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கூட்டாளிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பர ஒற்றுமையோட ஆளுக்கு பத்து ரூபா உழைச்சா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னேற்றத்தை நோக்கி பயணம் அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒன்பதாம் வீட்டில் சனி இருக்கார், அவரை குரு பார்க்க புனிதப்படுறார் அப்படிங்கிறதுனால சனியும் இதுக்கு மேலே உங்களுக்கு நன்மைகள் செய்ய ஆரம்பிப்பார். சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கிடைக்கும். ஏற்கனவே கட்டியிருக்கணும், இல்லை அதற்குண்டான ஒரு வேலையை செய்யலாம். எங்கே ஜோசியர் நானே கடனில் இருக்கேன், நான் எங்கே போய்ட்டு வீடு கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் நினைக்கலாம். ஏதோ ஒரு ரூபத்தில் நேரம் வந்தால் விட்டா போகுது, அடிக்கிற காற்றுல குப்பையும் கோபுரத்துக்கு போகும் அப்படிங்கிற ஒரு நிலமையில சொந்த வீட்டிற்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும். ஒன்பதில் குரு பார்வை விழுகுது அப்படின்னா ஓடுனவனுக்கு ஒன்பதில் குரும்பாங்க. வண்டி வாகனம் நிச்சயமாக அமையும். சைக்கிளில் போனவன் பைக்கில் போகலாம், பைக்கில் போனவன் காரில் போகலாம், நடந்து போனவன் சைக்கிளில் போகலாம் அப்படிங்கிற ஒரு அளவுக்கு வண்டி வாகனம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த குரு பகவானுடைய அதிசார காலகட்டம் அப்படிங்கிறது கடகராசிக்காரர்களுக்கு மிச்சத்தகுந்த ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத கொடுக்கும். ஆளை பார்த்தாலே அப்படியே நாலு பேர் வணக்கம் வைக்கிற அளவுக்கு ஒரு கௌரவத்தை நீங்கள், ஒரு அந்தஸ்தை நீங்கள் அடைஞ்சே தீருவீங்க. ஸோ ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களால் முடிஞ்ச ஏழை பாழை மாணவர்களுக்கு உதவிகளை செஞ்சுக்கிட்டே இருங்க. இது சிறப்பான ஒரு எதிர்காலம் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்குது. கடகராசிக்காரர்களுக்கு எல்லாம் நல்லதாக அமையும். நன்றி, வணக்கம்.